அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஒரு புத்தகத்தில் உங்கள் வாழ்க்கையை மாற்றும் சக்தி இருக்கிறது என்று சொன்னால் நம்ப முடிகிறதா? தினமும் ஏதாவது ஒரு புத்தகத்தை படிக்க வேண்டும் என்பதை வழக்கமாக கொண்டிருப்பவர்கள் ஒரு வகை. புத்தகம் படிக்கும் பழக்கமே இல்லாதவர்கள் கூட இந்த 3 புத்தகங்களை கண்டிப்பாக வாழ்நாள் முடிவதற்குள் படித்துவிட வேண்டும். இந்த 3 புத்தகங்கள் ஒவ்வொன்றையும் படித்து முடிக்கும் போது உங்களை வேறொரு மனிதனாக உணர்வீர்கள். ஒரு தனி மனிதனின் ஒட்டுமொத்த வாழ்க்கையும் புரட்டி போடும் சக்தி வாய்ந்ததாக இந்த புத்தகம் இருப்பதாக வாசகர்களே தங்களுடைய அனுபவத்தை பகிர்ந்திருக்கிறார்கள். தி சைக்காலஜி ஆஃப் மணி, மோர்கன் ஹவுஸ் என்பவரால் எழுதப்பட்டதுதான் தி சைக்காலஜி ஆஃப் மணி. இந்த புத்தகத்தில் 19 சிறு கதைகள் இருக்கின்றன. பணத்தின் மீதான மக்களின் புரிதலை இந்த புத்தகம் எடுத்துரைக்கிறது. பணம் என்பது தனிப்பட்ட ஈகோவிற்காகவோ சந்தைப்படுத்துவதற்காகவோ பெருமையை காட்டுவதற்காகவோ பயன்படுத்தும் பொருள் அல்ல என்பதை விளக்குகிறது. இந்த புத்தகத்தை படித்து முடித்த பிறகு பணத்தை எப்படி செலவிட வேண்டும் என்ற விழிப்புணர்வை ஏற்படுத்தும். தி 48 லாஸ் ஆஃப் பவர், ராபர்ட் க்ரீன் என்பவரால் எழுதப்பட்ட நூல்தான் தி 48 லாஸ் ஆஃப் பவர். உங்களுக்கு எதிரே உள்ள நபரை எப்படி கையாளுவது என்பதைத்தான் இந்த புத்தகம் விளக்குகிறது. ஒரு கூட்டத்தில் உங்களை எப்படி ஒரு முக்கியமானவராக காட்டிக்கொள்வது, எதிரியை கூட எப்படி வசீகரிப்பது, ஒரு சக்தி வாய்ந்த நபராக மாற்றுவது என்பதை இந்த புத்தகம் பேசுகிறது. ஹவ்டூவின்பிரண்ட்ஸ்அண்ட்இன்பிளுயன்ஸ்பீப்பிள், டேல் ஹார்னிக் என்பவரால் எழுதப்பட்ட நூல்தான் இது. இன்றைய போட்டி உலகில் நம்முடைய ஆளுமை சக்தியால் எப்படி நண்பர்களை வெல்வது என்பதுதான் இந்த புத்தகம் விளக்குகிறது. நேர்மறையான எண்ணங்களை வளர்த்து கொண்டு எதிலும் குறை பார்க்காமல் இருப்பது எப்படி என்பதை இந்த புத்தகம் 214 பக்கங்களில் விளக்கிச் சொல்கிறது. பணத்தை எப்படி கையாள்வது, சக்தி வாய்ந்த மனிதராக எப்படி மாறுவது, நண்பர்களிடையே ஆளுமையோடு எப்படி இருப்பது என்பதை கற்றுக்கொண்டாலே வாழ்க்கையில் ஜெயித்து விடலாம். இந்த 3 விஷயங்களை கைக்குள் அடங்கும் ஒரு புத்தகம் கற்றுக் கொடுக்கிறது என்றால் அதை தவறாமல் படித்து விட வேண்டும். மீண்டும் ஒரு புதிய தகவலுடன் உங்களை சந்திக்கிறேன்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம அந்த பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்க. Bye friend, thank you.